வணக்கம். அரசால் தடை செய்யப்பட்ட 500 கிலோ எடையுள்ள ரூபாய் 4 லட்சம் மதிப்பிலான குட்கா பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் தப்பி ஓடிய நபர்களை தேடி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மீன் சுருட்டி சிலர் கள்ளத்தனமாக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை பதுக்கி விற்பனை செய்வதாக போலீசாருக்கு புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து மீன் சுருட்டி போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது பெங்களூரில் இருந்து வந்த சொகுசு காரை போலீசார் நிறுத்த முயற்சி செய்தனர். அப்பொழுது சுதாரித்துக் கொண்ட காரில் வந்த மர்ம நபர்கள் காரை அப்படி நிறுத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். பின்னர் காரை போலீசார் சோதனை செய்தபோது அதில் அரசால் தடை செய்யப்பட்ட 500 கிலோ எடையுள்ள ரூபாய் 4 லட்சம் மதிப்பிலான குட்கா பொருட்கள் மூட்டை மூட்டையாக இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் மற்றும் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா மூட்டைகளை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குட்கா கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.